அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் முழுவதும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்று பார்த்தால், ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு முழுமையாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் முழுமையாக இருந்தாலும் கூட குரு ஒருவர் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து சிரமங்களும் தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சனியை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி நான்கில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி மூன்றில் தான் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறார். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை தவிடுபடியாக்குகிறார். அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலம் வருகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அனைத்து வகையிலும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதில் இருக்கிறார். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை நீங்கி தெளிவுடனும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே சனி, ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. இந்த இடத்தில் முழுமையாகவே ஜூன் மாதம் முழுவதும் இந்த கிரகநிலைகள் வலம் வருகின்றன. ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் தேதி முதல் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைவது பல வகையில் நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்குகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றும் வலம் வரப்போகிறார். சுக்கிரன் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் யோகஸ்தானமாகிய ஆறிலும் பிற்பகுதியில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வலுவாக சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார்.
வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் நுழையக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இரண்டாம் தேதியிலிருந்தே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் வலம் வரப்போகிறார். இப்படி நவ கிரகநிலைகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க ஜூன் மாதத்தில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும் போது மிக அதீத நன்மையை குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உட்பட செவ்வாயும் நுணுக்கமாக பல நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி வருகிறது. குடும்ப ரீதியான படிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக இந்த ஜூன் மாதம் அமைவதால் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை நீங்கும். உறவு பலப்படக்கூடிய வகையில் குரு பகவான் ஏழிலும் இந்த வேளையில் சுக்கிரன் ஐந்திலும் இருப்பது கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிரிந்த சொந்தங்கள் மீண்டும் இணைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. இந்த வேளையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பகை உணர்ச்சி நீங்கி அனைவருடனும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக சனி மற்றும் ராகு இணைந்து சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பல ஆண்டுகளுக்கு பிறகு வலுவாக வலு சேர்ப்பதால் நல்ல வேலை வாய்ப்பு வேலையில்லாத தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அலுவலகம் சார்ந்த சிரமங்கள் குறையும். நன்மையும் மகிழ்ச்சி நிறைந்த நல்ல சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். ஆனால் அதே சமயம் தவறான பழக்கங்களும் தொடர்புகளிலும் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கமும் துவங்கிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் அத்தனை போட்டிகளையும் மிக சிறப்பாக கையாண்டு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அது மட்டுமல்லாது மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பாக கைகூட போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை நெருக்கடிகளை தவிர்த்து தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல லாபத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு புதிய வாய்ப்பை நிறைவாக பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கிறது.
கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் அதீத கவனத்துடன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி முன்னேற்றம் என்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கவனக்குறைவுடன் பல சிரமங்களை அனுபவித்து வந்த சூழலில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு குறையாத வகையில் உங்களுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் நல்ல மாற்றத்தையும் உறுதியாக வரவேற்பையும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றமும் எதிர்பார்த்த உயர்கல்வி நிறுவனங்களுடன் பகில்வதற் பயில்வதற்கான நல்ல யோகமும் உண்டு. மிகப்பெரிய அளவில் மனக்குறை என்று இருந்த பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பழைய கடன்கள் சார்ந்த நெருக்கடிகள் தொல்லைகள் விலகக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட காலமாக திட்டமிட்டு வெற்றி பெறாத பல நிகழ்வுகளில் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாக அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல மாற்றமும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.